இஸ்ரேலுக்கு ஆதரவாக செய்தி வெளியிடும் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை தலைமை அலுவலகம் முற்றுகை. அமெரிக்காவின் மான்ஹாட்டனில் உள்ள நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையின் தலைமை அலுவலகத்தை ரைட்டர்ஸ் பிளாக் என்ற பத்திரிகையாளர்கள் அமைப்பு தலைமையில் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என வலியுறுத்தினர். இஸ்ரேலால் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் பெயர்களை வாசித்து காட்டினர். இஸ்ரேலால் கொல்லப்பட்ட முப்பத்தி ஆறு பத்திரிகையாளர்களின் பெயர்களையும் வாசித்தனர். மேலும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக தொடர்ந்து ஒரு சார்புடன் செய்தி வெளியிடும் நியூயார்க் பத்திரிகையின் ஆசிரியர் குழுவையும் கண்டித்தனர். இனி உங்கள் பெயர் நியூயார்க் டைம்ஸ் அல்ல, நியூயார்க் வார் கிரைம்ஸ் என விமர்சித்தனர். அங்கிருந்த சுவர்கள் மற்றும் கண்ணாடிகளில் பொய் என்ற வார்த்தையை எழுதினர். எனினும் இந்த போராட்டம் அமைதியாக நடைபெற்றதாகவும் இதனால் ஊழியர்களுக்கு எந்த தொந்தரவும் ஏற்படவில்லை என நியூயார்க் டைம்ஸ் கூறியுள்ளது.